யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
அதித்தி குட்டி, என்னம்மா ஹோம்ஒர்க் எழுதுறியா?
என் கூட வந்து நீங்களும் ஹெல்ப் பண்றீங்களா?
பண்ணிதான் போச்சு. என்ன எழுதுறேன்னு சொல்லு, அப்பா ஹெல்ப் பண்றேன்.
ரைம்ஸ் எழுதிட்டு இருக்கேன்.
ஓ, எழுதிட்டு இருக்கீங்களா? அப்ப வேணா ரைம்ஸ் பாடி காட்டட்டுமா?
யோ என்னையா, அதெல்லாம் முடியாது. நான் பேசின ரேட்டுக்கு தான் நீ வாழைப்பழத்தை தந்தாகணும்.
ஏ அதித்தி குட்டி, அது உங்க அம்மா வயசு மாதிரி கேக்குதுல? ரோட்ல யாரோ உங்க அம்மா மாதிரியே பேசுறாங்க பாரு.
அப்பா, அது அம்மா தான்.
என்னது அம்மாவா?
ஆம்பா, காலையிலே பனானாக்காரர் வந்தாரா?
என்னது பனானாக்காரா?
அதான்ப்பா வாழைப்பழம், அத விப்பார்ல பனானாக்கார்.
ஓ அப்படி, சரி சரி. பனானாக்கார் வந்தாரு, அவர்கிட்ட
அவர்கிட்ட அம்மா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னது சண்டை போட்டுட்டு இருக்காளா? இவ என்கிட்ட தான் இப்படி நடந்துக்கிறான்னு பார்த்தா ஊர் முழுக்க வம்பளத்து வச்சிருப்பா போலயே. நீ எழுதிட்டு இரு, அப்பா வந்துடுறேன்.
ஆம்பா, ஆனா அம்மா கிட்ட நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி விழும்.
சேச்சா, அம்மாவை அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் இதை வந்துடுறேன். ஏமா பழத்தை வாங்க போறியா இல்லையா? இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. சும்மா இங்க நின்னு என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காத.
அட என்னண்ணே சும்மா சும்மா கோச்சுக்கிறீங்க? நான் நியாயத்தை தானே கேட்குறேன், நீங்க நியாயத்தை சொல்லுங்க.
ஏமா இப்படி சீவன் எடுக்க? மொத போனி நல்லபடியா அமையும்னு பார்த்தேன், இப்படி பண்றியே.
சரிண்ணே, நீங்க இவ்வளோ வருத்தப்படுறனால பணம் எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஒரு சீப்பு 140 ரூபாமா.
என்னது சீப்பா? அண்ணே எனக்கு சீப்பெல்லாம் வேணாம், பழம் மட்டும் தாங்க போதும்.
இந்த பொம்பளை கிட்ட பணம் வைக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆயிருவோம் போல. அடடி, இந்த பக்கம் மகாலட்சுமி கணக்குல ஒருத்தங்க நிக்கிறாங்களே. ஏமா பழம் வாங்குங்க.
அண்ணே பழம் எவ்வளோ?
ஒரு சீப்பு 140 ரூபாமா. ஆனா உங்களுக்கு 120 ரூபாய்க்கே தரேன். இதோ இங்க நிக்குது இந்த பொம்பளை, பழம் வாங்குறேன்னு சொல்லி ஒரு அரை மணி நேரமா என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு. மொத்தத்தையும் ஓசியில் அள்ளிட்டு போக நின்னுகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
யோ, யாரை பார்த்து ஓசியில் வாங்க வந்தவன்னு சொல்ற? நான் நினைச்சா இந்த மொத்த வாழைப்பழத்தையும் நான் வாங்கிட்டு போயிட முடியும்.
ஏமா உனக்கு புண்ணியமா போகும், மொத்த வாழைப்பழத்தையும் கூட வாங்கிட்டு போய் பஞ்சாமிர்தம் கடைஞ்சு வித்துக்கோ. ஆனா தயவு செஞ்சு என் உயிர் எடுக்காத. ஒண்ணு பழத்தை வாங்கு, இல்ல நடைய கட்டு. ஏமா நீங்களாவது வாங்க போறீங்களா, இல்ல இவங்கள மாதிரி என்கிட்ட வம்பு கிட்ட வந்தீங்களா?
என்னது என்னது, நான் வம்பு கிட்ட வந்தனா? ஏனே பழம் எவ்வளோன்னு கேட்டேன், அதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லல.
ஏமா ஒரு சீப்பு இல்ல இல்ல 12 வாழைப்பழம் 140 ரூபாமா.
ஓ அப்படியானே, பழம் நல்லா இருக்கா இல்லையானு எனக்கு சந்தேகமா இருக்கே. நீங்க வேணா ஒவ்வொன்றா கொடுங்க, நான் உரிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிறேன்.
என்னது ஒவ்வொன்றா கொடுக்கணுமா? ஏமா அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. சரிம்மா, இது வேலைக்காகிற மாதிரி தெரியல, ரெண்டு பேரும் நகருங்க, நான் கிளம்புறேன்.
யோ, பழத்தை வித்துட்டு போயா?
ஏமா நான் தான் சொல்லிட்டேன்ல, ஒரு சீப்பு 140 ரூபா.
சரி, தந்து தொலைக்கிறேன், பழத்தை கூடு.
எப்பா நல்லதா போச்சு, எடுத்துக்கமா.
அண்ணே, என்ன இப்படி அநியாயம் விலை சொல்றீங்க? 140 ரூபாய் எப்படி கட்டுப்படியாகும்? பழத்துல அங்க பாருங்க, அங்கங்க கருப்பு கருப்பா இருக்கு. பாதி பழத்தை நாங்க வீணாக்கி தூர தான் போடுவோம். அப்போ பாதி பழத்துக்கான அமௌண்ட் தானே கொடுக்க முடியும்.
ஏமா ஏன் எனக்குனே வருவீங்களா? நீயும் வாங்க மாட்ட, அந்த பொம்பளையும் வாங்க விட மாட்ட.
யோ யோ யோ, உன்னொரு வாட்டி பொம்பளை கிம்பளைன்னு அடிச்சு வாய்க்கெல்லாம் உடைச்சிருவேன்.
ஏமா நீயாவது வாங்கிட்டு பணத்தை கூடேம்மா.
அந்த பொண்ணு சொல்றதும் சரிதானே. பாதி பழத்தை பிச்சு பிச்சு நாங்க தூர தான் போடுவோம், மேலெல்லாம் ஜெம்ஸ் ஓட்டியிருக்கோம். ஸோ எப்படியும் பாதி அமௌண்ட் தான் தருவேன்.
இது என்னடா வாழைப்பழத்துக்கு வந்த சோதனை?
ஏனே எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு பழம் 1 ரூபா தானே?
என்னது 1 ரூபாவா? ஏமா 50 பைசாவை தடை பண்ணி 9 வருஷம் ஆச்சு. ஏமா ஏன் இத்தனை வருஷம் ஹோமால இருந்தியா?
இல்லனே, நேற்று தான் கரகாட்டக்காரன் படம் பார்த்தேன். அதுல கவுண்டமணி சொல்லுவாரு, ஒரு ரூபாய்க்கு ஒரு பழம்னு. அப்போ 1 ரூபாய் தானே? நீங்க என்னன்னா அநியாய விலைக்கு விற்கிறீங்க.
அட ஏமா 20 வருஷம் ஹோமால இருந்தியா? அட போமா, நான் பழமே விக்கல, நான் கிளம்புறேன்.
யோ, பழம் வாங்க வந்திருக்கோம், நீ தரமாட்டேன்னு சொல்ற, அது எப்படியா? நாங்க என்ன ஓசிலியா வாங்குறோம்? காசு கொடுக்க தானே செய்யறோம்.
ஏமா நீங்க குடுக்கற காசெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
அதெல்லாம் கட்டும். அதானே, ஒழுங்கா கொடுக்குற காசை வாங்கிட்டு பழத்தை கொடுத்துட்டு போங்க. ஆமா, இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்கோமா? தெரியலையே சிஸ்டர், ஏன் இப்படி கேக்குறீங்க? இல்ல, இதுக்கு முன்னாடி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஆமா, நீ ஸ்வேதா தானே? அடடே ஆமா, என்ன உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஷோபா, இதுக்கு யாருன்னே தெரியல. இதுகளுக்கு நடுவுல நம்ம தான் வந்து மாட்டிக்கிட்டோம். டேய், இங்க இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுறா.
ஏய் ஸ்வேதா, என் பேரு நித்யா. ஆதிய முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ஒன்று தெரியும். ஆமா, நீ ஃபாரின்ல இருந்ததான்னு சொன்னாங்க. ஓ அதுவா, நான் ஃபாரின்ல தான் இருந்தேன். ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டேன். ஓ அப்படியா? ஆதி கூட நான் பழகும் போது உன்னோட ஃபோட்டோ அவன் காமிச்சிருக்கான். அதனால தான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கேன்னு நினச்சேன். நீயும் என்ன மாதிரி பேசுற. மா, இந்த பக்கம் தான் வீடா? ஆமா சிஸ்டர், பக்கத்துல தான், சும்மா வாக்கிங் வந்தேன். ஓ அப்படியா, சரி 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 சிஸ்டர், நான் கிளம்புறேன். வீட்டில் அத்தையும் என் ஹஸ்பண்டும் தேடிட்டு இருப்பாங்க, நான் வரேன். ஆ சரி, இதுதான் என்னோட வீடு. ஃப்ரீயாக இருக்கும்போது இங்கே வா. எனக்கும் இந்த ஊரில் யாரையும் தெரியாது, எனக்கும் கொஞ்சம் டைம் பாஸாக இருக்கும். ஆ கண்டிப்பாக வரேன்.
ஏமா ஏமா, அப்ப வாழைப்பழம்?
அண்ணே எனக்கு வேணாம், நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறதா இருந்தா கொடுங்க, வாங்கிக்கிறேன்.
ஏமா நீ வாங்கவே வேணாம், கிளம்பு.
இந்த பொண்ணு தானே அது? ஏமா ஏய் போயிட்டான், இப்ப என்ன பண்றது?
ஏங்க இப்ப எதுக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஏய் நான் அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட் கூட நான் பார்க்கணும்னு, அந்த பொண்ணு தாண்டி அது.
என்னங்க சொல்றீங்க? இந்த பொண்ணா?
அட ஆமாடி, இதே பொண்ணு தான்.
ஏங்க இது வேற யாரும் இல்ல, ஸ்வேதா, ஆதியோட அத்தை பொண்ணு தான்.
என்ன ஆதியோட அத்தை பொண்ணா? ஆனா தனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் ட்ரீட்மெண்ட் பார்க்க வேணான்னு அவங்க ஒதுங்கி இருக்காங்க. அப்போ இதுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏ தம்பி, முதல்ல என் கதையை முடிச்சு விடுப்பா. நான் இங்கிருந்து போறேன், நீங்க யாரும் வாழைப்பழமே வாங்க வேணாம்.
யோ நில்லியா, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஏமாடி இங்க என்ன நடக்குது? என்னையா பிரச்சனை? தம்பி பார்த்தா படிச்சு வராட்டம் இருக்கீங்க, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. இந்த வாழைப்பழம் ஒரு சீப்பு 140 ரூபான்னு சொல்றேன். இந்த பொம்பளை
என்னது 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 மறுபடியும் சொல்லு.
இல்ல இல்ல, இந்த அம்மா இருக்காங்களே, இந்த அம்மா 140 ரூபா வாழைப்பழத்தை பாதி விலைக்கு கேக்குறாங்க. அது எதுக்குன்னு கேட்டதுக்கு பழத்துல அங்கங்க கொஞ்சம் கருப்பா இருக்கான், பாதி பழத்தை இந்த அம்மா தூக்கி போட்டுட்டு மீதி பழத்தை தான் சாப்பிடுவாங்களாம். அதனால பாதி விலைக்கு தான் நான் வாங்குவேன்னு ஒத்த கால நிக்கிறாங்க. இது எப்படியா எனக்கு கட்டுப்படியாகும்? ஷப்பா அண்ணே, நீங்க ஒரு சீப்பு கொடுங்க, நான் பணம் தரேன். ஏய் வாங்கிட்டு உள்ள போடி.
ஏங்க ஏமாளியா இருக்காதீங்க, லூசு மாதிரி இப்படிலாம் பேசுனீங்கன்னா உங்களை ஏமாத்திட்டு போயிருவாங்க. பாதி ரேட்டுக்கு நான் வாங்கி தரேன்.
எப்பா இந்த பேரம் பேசி வாங்குறதெல்லாம் நல்லா இல்லடி, தயவு செஞ்சு உள்ள போ.
அட என்னங்க, அந்த ஆள் கம்மி விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு தான் விற்பான். நம்ம அதனால கொஞ்சம் குறைச்சி பேசுவோம்.
நீ இப்ப உள்ள போக போறியா இல்ல இழுத்து வச்சு உனக்கு கொடுக்கட்டுமா?
ச்சே, நல்லதுக்கே காலையில நானே போறேன்.
என்னப்பா நீ அது பேசின காசை கொடுப்பியா இல்ல உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி பாதிக்கு பாதி தான் கொடுப்பியா? அண்ணே நான் 140 ரூபாய் கொடுக்குறேன், நீங்க பழத்தை கொடுங்க. எப்பா உனக்கு புண்ணியமா போகும், எப்படிதான் இதை வச்சு சமாளிக்கிறியோ. ச்சே, என்னென்ன பண்றது, எல்லாம் என் நேரம்.
யோ நான் இன்னும் போகல, இங்கதான் நிக்கிறேன்.
ஓ பொண்டாட்டி நீங்க தான் நிக்கிறியா? அது ஒண்ணு இல்லடா, சார் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என் பொண்டாட்டி வந்த நேரம் அமோகமா இருக்குன்னு.
எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். மவனே வீட்டுக்கு வாடி, உன்னை வச்சுக்கிறேன்.
சீ தப்பு தப்பு தப்பு, இன்னும் கட்டவே இல்லை, அதுக்குள்ளேயும் வச்சுக்கிறேன்னு. சீ.
யோ ரோடுன்னு பாக்குறேன்.
எப்பா உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டையை வீட்டுல போய் வச்சுக்கோங்க, முதல்ல என் கதையை முடிச்சு அனுப்புங்க.
யோ நானும் பார்த்துட்டே இருக்கேன், வாய் ஓவரா பேசிட்டே இருக்க, எனக்கு வாழைப்பழமே வேணாம், போயா.
இதுவும் போச்சா? ச்சே, இவ்வளவு நேரம் நின்னது வேஸ்ட். அம்மா ஸ்வேதா எங்க?
டேய் நீங்க ரெண்டு பேர் தான் ஒண்ணா இருக்கீங்க, என்கிட்ட வந்து உன் பொண்டாட்டி கேக்குற?
இல்லம்மா, நான் எந்திக்கும் போதே அவ பக்கத்துல இல்ல, அதான் கேட்டேன். மருமக காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறேன்ட்டு போனான்.
என்னது, வாக்கிங் போனாளா? அவளுக்கு அந்த பழக்கம் இல்லையே. கொஞ்ச நாளா அவ நடந்துக்கிறதே சரியில்லை. திடீர் திடீர்னு அழுகிறா. தனியா உட்காந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்கா.
ஏய், அவளை பத்தி உனக்கு தெரியாதா? ஏதாவது யோசிச்சு காமெடி பண்ணிட்டே இருப்பா. நம்ம எல்லாரையும் சிரிச்சு சந்தோஷமா வச்சுக்கணும், அது மட்டும்தான் அவளோட எண்ணம். இப்ப கூட ஏதாவது தோணி இருக்கும், அதனாலதான் வெளியே போயிருப்பா.
ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். சரிம்மா, காஃபி கொண்டு வாங்க.
இருடா, அப்பாவுக்கு மட்டும்தான் போட்டேன், இப்ப போய் போட்டு எடுத்துட்டு வரேன். ஏங்க?
அடியே, என் மருமக வந்துட்டா, காஃபி அவளுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வா.
ம் சரிங்க. அத்தை அத்தை இருங்க, எனக்கு காஃபிலாம் எது வேணாம், கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்னது, டயர்டா இருக்கா? ஸ்வேதா, நீ நல்லா தானே இருக்க? ஆமா, திடீர்னு என்ன வாக்கிங் போயிருக்க?
ஏங்க, வாக்கிங் போறது குத்தமா?
இல்ல, வாக்கிங் போறது கூட ஓகே தான், ஆனா இவ்வளோ நேரமா?
ஓ, அதை கேக்குறீங்களா? நான் வாழைப்பழம் வாங்க போனேங்க.
என்னது, வாழைப்பழம் வாங்க போனியா? ஆனா கையில வாழைப்பழத்தையே காணோம்.
வாங்கலைங்க.
ஏய், இப்ப தானே சொன்னேன் வாழைப்பழம் வாங்க போனேன்னு, இப்ப வாங்கலங்கிற?
அதாங்க, வாழைப்பழம் வாங்க போனேன், ஆனா வாங்கல.
இவ லூசா இல்ல நம்மள லூசாக்க பாக்குறாளா? ஏய், நீ எதுக்கு போன?
அதாங்க சொன்னனே, வாழைப்பழம் வாங்க. ஏங்க, இன்னைக்கு வினோத் செத்தான்.
ஏய், வாழைப்பழம் வாங்க போனேன், ஆனா வாழைப்பழத்தை எங்க?
அதாங்க, நான் தான் வாங்கலையே.
அப்புறம் எதுக்கு தாண்டி வெளியே போன?
வாழைப்பழம் வாங்குங்க. என்னங்க திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்கீங்க?
ஸ்வேதா, குழப்பாம சொல்லு. வாழைப்பழம் வாங்க போயிருக்க, ஆனா வாங்காம வந்திருக்க. அப்போ நீ எதுக்கு வெளியே போன?
ஈஹி, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே ஆன்சர் தான், வாழைப்பழம் வாங்க தான் வெளியே போனேன்.
கன்ஃபார்ம் நம்மளதான் கிறுக்காக்க பாக்குறா. தாய், நான் உங்ககிட்ட கேள்வியே கேட்கல, உள்ள போ.
<laughs> ஏங்க கோச்சுக்கிட்டீங்களா? சும்மா சொன்னேன். நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன்னா அங்க ஒரு வாழைப்பழம் வித்துட்டு ஒருத்தர் வந்தாரு. அப்புறம் சும்மா அவர்கிட்ட வம்பிழுத்துட்டு அப்படியே ஒரு அக்கா நின்னாங்க. அது யார் தெரியும்ல, நித்யா, நம்ம ஆதி மச்சா இருக்கார்ல, அவரோட எக்ஸ் லவர். அவங்கள பார்த்து பேசிட்டு வீட்டுக்கு வரேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா, சரி சரி. நீ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதும் பதட்டம் ஆயிருச்சு, அதான்.
எதுக்கு பதட்டம்? நான் நல்லா தான் இருக்கேன், நீங்களா உங்க மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏங்க, ஆனா இன்னைக்கு நடந்த சம்பவத்துல கவுண்டமணி செந்திலுக்கு அப்புறம் வாழைப்பழம்னா நம்ம காமெடி தான் ஞாபகம் வரும். அப்படியாம்மா? அப்ப நானும் வரலாற்றுல இடம் பிடிச்சிருவேனா? கண்டிப்பா அத்தை, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? வாழைப்பழம்னா நம்ம ஃபேமிலி தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரணும்.
ம், நல்ல ஒரு படைப்பு. ஒன்று பண்ணு, இதை தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சு பக்கத்துல உட்காந்துக்கோ. வரப்போற சந்ததியெல்லாம் தெரிஞ்சு கத்துக்கட்டும்.
கண்டிப்பாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை அதேதான். சீக்கிரமா வரலாற்றுல இடம் பிடிக்கிறோம். இடம் பிடிச்சிருவோமா? இடம் பிடிச்சிருவேன். சரி, நீ இப்போ உள்ள போ.
டேய் வினோத், ஒரு உண்மையை சொல்லி ஆகண்டா. நீ வாழ்க்கையிலேயே உருப்படியா பண்ண ஒரே விஷயம் உன் கல்யாணம் தான். இப்படி ஒரு மருமக எங்க தேடினாலும் கிடைக்காது. உண்மையாவே நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
இவர் என்னத்தை இப்படி யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு? Mister Raghu, hello doctor.
ஏமா கூப்பிட்டியா?
உங்களுக்கு என்னாச்சு? எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்க.
இல்ல, அந்த பொண்ணு இருக்குல்ல, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எந்த பொண்ணு?
அதாம்மா, நீ வாழைப்பழக்காரர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தியே, அப்ப கூட ஒரு பொண்ணு சிரிச்சுட்டே நினைச்சே, அந்த பொண்ணு தான்.
யோ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுவ? ஆளை பாரு, அவளும் பாக்குறதுக்கு அழகா தான் இருக்கா. அதுக்காக நீ ஏன் முன்னாடி எப்படி சொல்லுவியா?
ரகு, இதெல்லாம் உன் நேரம். இந்த லூசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டியே. அன்னைக்கு தான் அவ்வளவு விவரமா சொல்லியிருக்கேன், அதை மறந்துட்டு திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குது பைத்தியம்.
யோ, உன்னதான் இங்க உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்ற. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆமா தாய், உன்னை பார்த்தா பத்திரகாளி மாதிரி தெரியுது. ஆனா அந்த பொண்ணை பாரேன், இவ்ளோ சாஃப்ட் நேச்சர்ல சிரிச்சுக்கிட்டே அழகா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டா. நீ என்னடான்னா வாழைப்பழக்காரன ஒரு வழியாக்கி அனுப்பியிருக்க.
யோ, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி அவளை புகழ்ந்து பேசுவ?
பேபிமா, புகழ்ந்து பேசல, உண்மையாவே அவ அழகா தானே இருந்தா. சின்ன பொண்ணு, எனக்கு தெரிஞ்சு வயசு கூட ஒரு 20-22 தான் இருக்கும்.
ஓ, அப்ப என்ன பார்த்தா கிழவி மாதிரி இருக்கா?
சேச்சே, நான் அப்படி சொல்லுவேனா? ஒருவேளை உனக்கு அப்படி தோணுதோ என்னமோ.
உன்னை போய் நல்லவன் நினைச்சல, என்ன சொல்லணும் எரும பாட்டு பயலே.
ஏய் ஏய், நானும் மறந்தே போயிட்டேன். குழந்தை இருக்காடி லூசு, விடு.
நானும் என் அதித்தி முன்னாடி கோவப்படக்கூடாதுங்கிறதுக்காக எதுவுமே பேசாம விடுறேன். இல்லைன்னா உன்ன
அப்பா, ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி காய்ச்சி மூச்சுன்னு கத்துறீங்க?
அத உங்க அம்மாட்டியே கேளு.
அம்மா, ஏம்மா இப்படி காய்ச்சி மூச்சுன்னு கத்துற? எங்க போனாலும் சண்டைதான். அம்மா, உன்னால அந்த பனானாக்காரரு பாவம் துண்ட காணும் துணியை காணும்னு ஓடிட்டாரு. இப்போ அப்பா ஓடிட போறாரு, பாத்து.
அப்படி சொல்றியா அதித்தி குட்டி? என் பட்டு இங்க வாங்க.
கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்னைய கிண்டல் பண்றியா? அடியே, இன்னைக்கு வாடி உனக்கு இருக்கு.
என்னம்மா வச்சிருக்க? பிஸ்கட்டா ஸ்நாக்ஸா? எது வந்தாலும் இங்க எடுத்துட்டு வா. நானும் அப்பாவும் இங்க சாப்பிட்டுக்கிறோம்.
நீங்க பல்லையா கட்டுறீங்க, பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
எப்பா, எங்க இருந்துதான் உங்க அம்மா இப்படி வெட்ட கத்துக்கிட்டாலும் அடிக்கடி வெட்டிக்குது.
அது அம்மா எப்பவுமே அப்படிதான், கண்டுக்காதீங்க. நம்ம ரெண்டு பேரும் வெளிய வாக்கிங் போலாமா?
போலாமே.
ஹலோ, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல. அந்த பொண்ணை நீங்க எதுக்காக நினைக்கணும்?
இவளுக்கு இவ பிரச்சனை. யாரமெண்டல், அன்னைக்கு தானே சொன்னேன், பத்தாத குறைக்கு வெளியே வச்சு கூட சொன்னேன்ல, அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு. அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. ஆனா எதுக்காக தனக்குன்னு யாருமே இல்லைன்னு என்கிட்ட போய் சொல்லணும்?
அட ஆமால, சாரிங்க, மறந்தே போயிட்டேன். ஆமா, எதுக்காக உங்ககிட்ட அவ போய் சொல்லணும்? அவளுக்கு தான் ஃபேமிலி இருக்கு. இது பத்தாத குறைக்கு இப்ப கல்யாணம் வேற ஆயிருச்சான்.
நான் சொன்ன டைம்லயே அவங்க என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா இந்நேரம் சரி பண்ணிருக்கலாம். ஆனா இவ்வளோ நாள் கிடந்துருச்சு, இதுக்கப்புறம் கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணா கண்டிப்பா சரி பண்ணிடலாம். பட் அவங்க ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல. நான் கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பார்க்கவும் வரல, இல்ல வேற எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் பார்க்கறாங்களான்னு புரியல.
மேபி வேற எங்கேயாவது கூட அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க போயிருக்கலாம்ல, அதனால உங்ககிட்ட வரலையோ என்னமோ.
அப்படி இருந்தா ப்ராப்ளம் இல்ல. எங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தா என்ன, அவங்க குணமானா போதும். ஆனா அது அப்படியே விட்டுட்டா ரிஸ்க் ஆயிரும்.
ஓ அப்படியா? சரி ஒன்று பண்ணலாம், இதை பற்றி நம்ம ஆதிக்கிட்ட பேசலாம்.
இல்ல இல்ல வேணாம், முதல்ல அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ம் சரிங்க. அந்த பொண்ணு வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்கான், நம்ம போய் பார்த்து பேசிட்டு வந்துடலாம்.
சரி நீ ரெடியா இரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ.
அப்பா, அப்ப நம்ம வெளிய போப் போறோமா?
ஆமா, நம்ம ஒருத்தங்க வீட்டுக்கு போறோம். அங்க வந்து நீங்க சமத்தா இருக்கணும்.
ஓகேப்பா. ஏ ஜாலி.
ஏன் பிரியா, நாளுக்கு நாள் உங்க அழகு கூடிட்டே போகுது.
ம் சும்மா தானே சொல்கிறீங்க?
அட நிஜமா தான் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் நீங்க எனக்கு புதுசா தெரியுறீங்க.
ம் பாரு.
சரி, இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல்?
உங்களுக்காக இன்னைக்கு சிக்கன் 65 பொரிச்சு வச்சிருக்கேன்.
என்னது சிக்கன் 65ஆ?
அட ஆமாங்க, இன்னைக்கு உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து சமைச்சேன். உங்களுக்கு கீ ரைஸும் 65 ரொம்ப பிடிக்கணும் அத்தை சொன்னாங்க, அதனால நானே என் கையால் செஞ்சேன்.
ஓ, இதுதான் அந்த ஸ்பெஷலா?
ஆ, நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல, நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னதும் நான் வேற என்னென்னமோ நினைச்சிட்டு லீவெல்லாம் போட்டுட்டேன்.
லீவ் போட்டீங்களா? எதுக்கு?
எப்பப்பா எதுக்குன்னு தெரியாது பாரு.
ஹலோ, உங்களை தான் அருண், எதுக்கு லீவ் போட்டிருக்கீங்க?
இல்ல பிரியா, அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல அம்மா கோயிலுக்கு போயிட்டாங்க, நானும் லீவு, அப்போ நீங்களும் லீவ் போடுங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ஓ அந்த மாதிரியா? அன்னைக்கு நான் சொன்னேன், ஆனா இன்னைக்கு எனக்கு வேலை இருக்கே.
அடிங்க. ஏய், என்னை வச்சு காமெடியா பண்ணிட்டு இருக்க.
ஓ அது இப்பதான் உங்களுக்கு புரியுதா?
உன்ன
ஏங்க வேணாம், விட்டுருங்க.
எனக்கு வேணுமே.
முடியாது போடா.
நான் தான் முடிவு பண்ணுவேன்.
இப்போ எதுக்கு இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க? விடுங்க அருண்.
முடியாது.
ஏங்க அத்தையும் பாப்பாவும் வெளியே போகல, மாடியில தான் இருக்காங்க.
இதெல்லாம் நம்புறதுக்கு வேற ஆளு பாரு.
அச்சோ, நான் நிஜமா தான் சொல்றேன், விடுங்க அருண், விடுங்க அருண், கை எடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, விடுங்க.
ராக் ஸ்டார், எதுக்கு அழுகுற?
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போடுறீங்க?
என்னது சண்டை போட்டோமா?
ஆமா, நீ கைய விடு விடுன்னு சொன்னியா? ஆனா அருணப்பா உன்னை பிடிச்சு வச்சுட்டு விட மாட்டேன்னு சொன்னாரா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க தானே?
அட லட்சு, நாங்க ரெண்டு பேரும் சண்டைலாம் போடல, சும்மா தான் பேசிட்டு நின்னோம்.
என்ன ராக் ஸ்டார், எதுக்கு அழுகுறீங்க? அப்பாவும் அம்மாவும் சண்டைலாம் போட்டுக்கல.
இல்ல இல்ல, நீங்களும் அம்மாவும் போட்டுக்கிட்டீங்க. நான் பார்த்தேன். பாட்டி.
அருண், இதுக்கு தான் அப்பவே சொன்ன விடுங்கன்னு. இப்ப பாருங்க, அத்தை வந்தா மானமே போயிரும்.
இருங்க இருங்க, சமாளிப்போம். எனக்கே என் பொண்ணு என்ன தப்பா நினைச்சிருவாளோன்னு பயமா இருக்கு. நீங்க வேற.
இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? நான் சொல்லும் போதே விட்டுருக்கலாம்ல.
இங்க பாரு ராக் ஸ்டார், அம்மா அப்பாவும் சண்டைலாம் போடல. நீ பாட்டியெல்லாம் கூப்பிடாத. அப்பா போய் சண்டை போடுவேனா சொல்லு.
இல்லப்பா, நான் பாட்டி. நீங்க கைய வச்சு அம்மாவை பிடிச்சிருந்தீங்க. அம்மா விடுங்க விடுங்கன்னு சொல்லியும் நீங்க விடவே இல்ல.
இவ எப்ப வந்தா? முதல்ல இருந்தே பார்த்திருப்பாளா இல்ல இப்பதான் வந்திருப்பாளா?
இப்ப இந்த டவுட் ரொம்ப அவசியம் இல்ல.
பாட்டி, பாட்டி.
இங்க பாருங்க ராக் ஸ்டார், அம்மா அப்பாவும் எப்பவுமே சண்டை போட்டுக்க மாட்டோம். நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
இல்லப்பா, நான் பாட்டி.
இங்க பாரு லட்சு, அம்மா அப்பாவும் சண்டை போடல. ஓ அருண் அப்பா குட் பை தானே, அவர் எப்படி சண்டை போடுவாரு? குட் பை என்னைக்குமே சண்டை போட மாட்டாங்கல்ல.
ஆமா.
அதே மாதிரிதான் உன் அப்பாவும் என்னைக்குமே என்கிட்ட சண்டை போட மாட்டாரு.
அப்ப எதுக்கு அப்பா உன் கையை பிடிச்சு முறுக்குனாரு?
ஷொபா, இதுக்கு நான் என்னன்னு விளக்கம் கொடுக்கறது?
அது அப்பா கையை முறுக்கல, சும்மா பிடிச்சிருந்தேன். உங்க அம்மா கீழே விழ போனாங்களா, தாங்கி பிடிச்சேன். அவங்க விடுன்னு சொன்னாங்க. நான் விட்டா விழுந்திருப்பாங்கல்ல, அதனாலதான் பிடிச்சிருந்தேன். இப்ப சொல்லுங்க, அப்பா பிடிச்சது தப்பா தப்பில்லையா?
என்னாச்சு லட்சு, ஏன்டா அழுகுற? பிரியா, ஏதாவது குழந்தைய திட்டியா என்ன?
பாட்டி, நான் வரும்போது அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
கடவுளே, இன்னைக்கு இவன் மொத்த மானத்தையும் வாங்க போறா. அருண், எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க. சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா? டேய், பிரியா கிட்ட என்ன சண்டை போட்டுட்டு இருந்த? என்னாச்சுமா பிரியா?
ஏம்மா நீங்க வேற, நடந்தது என்னன்னு தெரியாம பேசிக்கிட்டு. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அவ ஏதோ தப்பா பார்த்துட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு சும்மா சொல்லிட்டு இருக்கா. நாங்க எதுக்கு சண்டை போட போறோம்?
டேய், குழந்தை என்ன பொய்யா சொல்ல போகுது? எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க முதல்ல சொல்லுங்க. லட்சுக்குட்டி, நீ சொல்லு, அப்பா அம்மா எதுக்கு சண்டை போட்டாங்க?
அது பாட்டி, அப்பா அம்மா கையை இறுக்கமா பிடிச்சிட்டு விட மாட்டேன்னு சொன்னாரா? அம்மா விடு விடுன்னு சொன்னாங்க. ஆனா அப்பா பிடிச்சு விடவே மாட்டேன்னு நின்னுட்டு இருந்தாரு.
ஓ, இதுதான் சங்கதியா? அது ஒண்ணும் இல்லை லட்சுக்குட்டி, அப்பா அம்மாவும் சும்மா விளையாடிட்டு இருந்திருப்பாங்க.
இல்ல பாட்டி, நான் பார்த்தேன்.
அதாண்டி தங்கம், அப்பா அம்மாவும் சும்மா விளையாடிட்டு இருந்திருப்பாங்க. நீ பயப்படாத, இங்க வா. போச்சு, மொத்த மானத்தையும் வாங்கிட்டா. லட்சு, அழக்கூடாது, இதுக்கெல்லாமா அழுவாங்க? அங்க பாரு, அப்பா அம்மாவும் சண்டையே போடலையா, சும்மா விளையாடிட்டு இருந்தாங்களாம்.
ராக் ஸ்டார், அழுகை நிறுத்துங்க. அப்பா அம்மாவும் சண்டையும் போடல.
அம்மா, நீ தானம்மா அப்பாவை விடு விடுன்னு சொன்ன? உன் கை ரொம்ப வலிக்குதா?
அச்சோ, அதெல்லாம் இல்லடி, நாங்க ரெண்டு பேரும் சண்டையே போடலன்னு சொல்றோம்ல, நம்பு.
நான் பயந்தே போயிட்டேன். நிஜமா நீங்க சண்டை போடலல?
என் ராக் ஸ்டாருக்கு இன்னும் நம்பிக்கை வரலையா? நம்பிக்கை வரணும்னா அப்பா அம்மாவும் என்ன பண்ணணும்?
நானும் என் ஃப்ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டா எங்க மிஸ் எனக்கு ஷேக் ஹேண்ட் பண்ணி சிரிச்சு வைப்பாங்க. நீங்களும் ரெண்டு பேரும் ஷேக் ஹேண்ட் பண்ணுங்க.
ஏய், அதான் என் பேத்தி சொல்றால, கையை கொடுத்துக்கோங்க. இது வேறயா? மத்தாய் போதுமாடி, நாங்க ரெண்டு பேரும் கையை கொடுத்து சமாதானம் ஆயிட்டோம்.
ஆமா, இப்படிதான் எப்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கணும், சண்டை போடக்கூடாது.
ஆமாமா, சண்டை போடக்கூடாது. அப்படி சண்டை போடுறதா இருந்தா ரூம்குள்ள போய் சண்டை போட்டுக்கோங்க. நானும் என் பேத்தியும் வெளியே போயிட்டு வரோம்.
பாட்டி, நம்ம வெளிய போப் போறோமா?
ஆமா, பாட்டி காய்கறிலாம் வாங்க வேண்டியது இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
அப்பா, அம்மா, நாங்க ரெண்டு பேரும் கடைக்கு போறோம். நீங்க சண்டை போடாம சமத்தா இருங்க.
நேரமடி நேரம். சோ அருண், மானமே போச்சு உங்களால. அத்தை என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க?
நானே என் பொண்ணு என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்னு பயத்துல இருக்கேன், நீங்க வேற.
உடனே நீங்க திரும்ப ஆரம்பிச்சிடாதீங்க. குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும், பாக்குறத வச்சு முடிவு பண்ணும். அதெல்லாம் போக போக தானே புரியும். சரி, அதெல்லாம் விடுங்க. அத்தை சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் உள்ள போய் சண்டை போடலாமா? வாங்கப்பா, வாங்கம்மா. நீங்க யாருன்னு தெரியலையே. அம்மா, ஸ்வேதா வீடு. ஓ, ஸ்வேதாவோட ஃப்ரெண்டா? ஏன் மருமக தான். இருங்க கூப்பிடுறேன்.
அம்மா, யாரு?
ஹே வினோத், இது உங்க வீடா?
எஸ் நித்யா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இவ்வளோ நாள் நான் ஆதி வீட்டில் தான் இருந்தேன். நீ அங்கே ஒரு நாள் கூட வரல.
எல்லா கதையும் தெரியும். அன்னைக்கு ஆதி ப்ரப்போஸ் பண்ற நேரத்துல கரெக்டா குழந்தையோட வந்து நின்ன.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட்.
தெரியும் தெரியும், ஆதி ஃபோன் பண்ணி சொன்னான். நான் தான் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், அதனால அந்த பக்கம் வரவே முடியல. அம்மா, என்ன திடீர்னு என் வீட்டு பக்கம்?
நாங்க ஸ்வேதாவை பார்க்க வந்தோம். என்னால நம்பவே முடியலடா. ஸ்வேதா உன்னோட ஒய்ஃபா? எப்படா அவ ஃபாரின், நீ இங்க எப்படி செட் ஆச்சு?
அதை ஏன் கேக்குற, அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அதை இன்னொரு நாள் சொல்றேன். அவ மார்னிங் வந்ததுமே சொல்லிட்டு இருந்தா, வாழைப்பழம் வாங்கும் போது ரெண்டு பேரும் வாழைப்பழக்காரியே ஓட விட்டுட்டீங்களா?
ஓ, வந்ததுமே சொல்லிட்டாங்களா? ஆமா, ஆக்சுவலி அங்கதான் மீட் பண்ணோம். என் வீட்டுக்கு அப்பப்போ வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவங்கள பார்க்கணும்னு தோணுச்சு. எங்க அவங்க?
இரு இரு கூப்பிடுறேன். ஆமா, உன் புருஷன் என்ன வந்ததுல இருந்து வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. என்ன ப்ரோ, வெளியே வந்தா பேசக்கூடாதுன்னு உங்க பொண்டாட்டி கண்டிஷன் போட்டிருப்பாங்க போல. சச்சா, அப்படிலாம் இல்ல. நீங்க டாக்டர்னு ஆதி சொல்லியிருந்தான். எப்படி சார், இங்கே இருக்க போறீங்களா இல்ல திரும்பவும் கொச்சின் போயிருவீங்களா? இங்கேயே செட்டில் ஆயிடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். ஓ சூப்பர், பக்கத்துலயே இருக்கும், அடிக்கடி வாங்க.
டேய், அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல ஸ்வேதாவை கூப்பிடு. அவகிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாம் தான் வந்தோம். நீயே நிக்க வச்சு பிளேட் போட்டுட்டு இருக்க. இருமா, அவ மேல ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏன் சார் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பகல்ல யூஸ்வலா பொண்ணுங்க வேலை பார்ப்பாங்க. உங்க ஒய்ஃப் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, உங்க அம்மா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்வேதா எப்பவுமே துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பா. என்னன்னு தெரியல, ஒரு 2 வீக்ஸா அவ ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றா. ஓ, அப்புறம் அதித்தி குட்டி?
அம்மா, என் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே. நீங்க என்ன சிரிக்காம இப்படி உருன்னு இருக்கீங்க, என்னாச்சு?
அவளை எங்கேயுமே நான் வெளியே கூட்டு போனதே இல்லை. திடீர்னு எல்லாரையும் பார்க்கும்போது டக்குன்னு பேச மாட்டா.
ஓ ஆதித்தி குட்டி, I am Vinod.
ஏய், அங்கிளுக்கு ஹாய் சொல்லு.
Hi uncle.
இப்போ ஒரு ஆன்ட்டி வருவாங்க, உன்னை விட குழந்தை மாதிரி பேசுவாங்க பாரு. ஏ வினோத், உங்களுக்கு உங்க ஒய்ஃப்னா ரொம்ப பிடிக்குமோ? ஆமா சார், என்னோட உயிரே அவதான்.
பாரா, டேய் லவ் மேரேஜா?
அட இல்லடி.
அப்புறம் அரேஞ்ச் மேரேஜா?
அதுவும் இல்ல.
டேய், அப்புறம் எப்படிடா கல்யாணம் பண்ணீங்க?
அது ஒரு பெரிய ட்ராஜடி, அதெல்லாம் சொன்னா புரியாது. அவளுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, அப்படி இப்படின்னு பிளான் பண்ணி என்ன தாலி கட்ட வச்சுட்டா.
அச்சச்சோ, அப்போ அவ மேல உனக்கு கோவம் வரல?
இருந்துச்சு, ஆனா இப்ப இல்ல. என் அப்பா அம்மா இருக்காங்களே, நான் இல்லாம கூட இருந்துருவாங்க. ஆனா அவ இல்லாம ஒரு நிமிஷம் கூட வீட்டுல இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு குழந்தை வீட்டுல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் அவ வீட்டுல இல்லைன்னா கூட எல்லாருக்கும் மனசு தேட ஆரம்பிச்சிரும். பாருடா, அந்த அளவுக்கு உங்க மனசெல்லாம் உங்க இடம் பிடிச்சு வச்சிருக்காங்க.
இவரா? இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? ஒருவேளை எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லியிருப்பாரோ? இல்ல இல்ல, சொல்லியிருந்தா இப்படி சிரிச்சிட்டு இருக்க மாட்டாங்களே. ஒருவேளை அதை சொல்றதுக்காக தான் வந்திருப்பாரோ? கூட நித்யாவும் வந்திருக்காங்க, ஒருவேளை யதார்த்தமா வந்திருப்பாங்களோ? வாங்க நித்யா. என்னம்மா, உங்களை பத்தி உங்க ஹஸ்பண்ட் புகழ்ந்து தள்ளுறாரே. என் ஹஸ்பண்ட் அப்படிதான், என்னை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டாரு. பாரா. சரி நீங்க உட்காருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். என்னது, நீயா?
என்னது நீயா?
அம்மாடி, வந்தவங்க காஃபி குடிச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு உயிரோடு போகணும். உன் கையில காஃபி குடிச்சா அவங்க உயிர் முதல்ல போயிரும். அட என்னத்த, நான் போட்டு கொடுக்கும் போதெல்லாம் நல்லா இருக்குன்னு குடிப்பீங்க.
அது நாங்க வாங்கி வந்த வரம் அப்படி. ஆனா மத்தவங்க உயிர் ரொம்ப முக்கியம்ல. அதுவும் இவர் வேற டாக்டரா, இவரோட உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ நீ இவங்க கூட உட்காந்து பேசிட்டு இருமா, அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வருவாங்க.
ச்சே, வர வர என்ன ஓவரா தான் டேமேஜ் பண்றீங்க. இப்ப இவர் இங்க இருந்து அனுப்பணுமே, என்ன பண்றது? ஏங்க, உங்க சிஸ்டம் ரொம்ப சூடா இருந்துச்சா? நான் லேசா ஆற வைக்கிறதுக்காக தண்ணி ஊத்திட்டு வந்தேன், போய் என்னன்னு பாருங்க.
அடி பாவி, சிஸ்டம் சூடா இருந்துச்சுன்னு தண்ணி ஊத்துனியா? அடியே, என்னோட ப்ராஜெக்ட்லாம் மொத்தமா போயிருக்கும். லூசு பைத்தியம்.
அட என்னங்க, உங்களுக்கு நல்லது செஞ்சா இப்படி கோச்சுக்கிறீங்க?
அடியே, என் சிஸ்டமுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருக்கணும், உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். நித்யா, டாக்டர் நீங்க உட்காருங்க, இவகிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
அப்புறம் நித்யா, இன்னைக்கு காலையில தான் பார்த்தோம், உடனே தேடி வந்துட்டீங்க.
அது ஒண்ணு இல்லம்மா, தேடி வர வேண்டிய சூழ்நிலை.
என்ன டாக்டர், புரியல.
புரியுற மாதிரியே சொல்றேன். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இன்னும் 6 மாசம் தான். அதுவும் உங்ககிட்ட நான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காம உங்களுக்கு ஃபேமிலியே இல்லைன்னு போய் சொல்லியிருக்கீங்க.
டாக்டர், நீங்க வந்ததுமே இதை பத்தி தான் பேச வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா இது தேவையில்லாத பேச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ஸ்வேதா இப்படி பேசுற? உன் ஃபேமிலியே உன் மேல உயிரா இருக்கு, நீ என்னடானா இப்படி நடந்துக்கிற? என்னோட பிரச்சனை உங்ககிட்ட சொன்னாலும் புரியாது. என் தலைவிதியில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். அப்புறம் முகத்தை எப்படி சீரியஸா வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசாதீங்க. என் வீட்டில் பார்த்தா டவுட் வந்துடும். ஏன்னா எனக்கு எப்பவுமே அவங்களோட சந்தோஷமும் நிம்மதியும் ரொம்ப முக்கியம்.
அதுக்காக தான் நாங்களும் சொல்றோம், அவங்க ஒட்டுமொத்த சந்தோஷமும் நீதான். அவங்க சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீயே பறிச்சிடாத.
டாக்டர், உங்க அட்வைஸ்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா என்னோட நிலைமை எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இதை பத்தி எதுவும் பேச வேணாம். நீ பண்றது ரொம்ப தப்புமா. ப்ளீஸ்க்கா, நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்னோட சுச்சுவேஷன் என்னன்னு நான் உங்ககிட்ட ஒரு நாள் எடுத்து சொல்றேன். நீங்களே என்ன புரிஞ்சுப்பீங்க. இப்போ இதை பத்தி இங்க பேச வேணாம்.
ஸ்வேதா.